ஹலோ கைஸ், இந்த வருஷம் பொங்கல் ரேஸில் சைலண்ட்டாக வந்து இப்போ டார்க்கஸ்ட் ஹார்ஸாக வின் பண்ணி நிற்கிற படம் தான் நம்ம ஜீவாவோட தலைவர் தம்பி தலைமையில். இந்த படத்தில் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீவா ஒரு கிராமத்து பஞ்சாயத்து தலைவராக இருக்காரு. ஒரு தெருவில் பக்கத்து பக்கத்து வீட்டில் இளவரசு சார் அண்ட் தம்பி ராமையா சார் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் எப்போவுமே ஒரு ஈகோ தான் பெருசு, சண்டை கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, ஒரு நாள் காலையில் 10:30 மணிக்கு இளவரசு சார் வீட்டில் கல்யாணம். அதே டைமில் பார்த்தீங்கன்னா தம்பிராயா வீட்டில் ஒரு டெத் நடக்குது. ஸோ ஒரு பக்கம் கல்யாண மேலும் இன்னொரு பக்கம் சாவு மேலும், ரெண்டு பேருமே நான் தான் முன்னே போவேன்னு ஈகோவில் நிற்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அந்த கல்யாணத்தை நம்ம ஜீவா எப்படி நடத்தி முடிக்கிறாருன்ற ரொம்ப ஃபன்னாகவே சொல்லியிருக்காங்க. படத்தோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்து நம்ம ஜீவா தான். ரொம்ப நாள் கழிச்சு சிவா மனசில் சக்தி ஜீவாவை பார்க்குற மாதிரி ஒரே ஜாலி ரோலை ப்ளே பண்ணியிருப்பார். ஹீரோயினே இல்லாமல் கூட இந்த படத்தை சூப்பராக கேரி பண்ணி கொண்டு போயிருப்பார் படத்தை. அதுவும் அந்த தம்பி ராமையா அண்ட் இளவரசு காம்போ பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும். படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிரிச்சு சிரிச்சு வயிறு குலுங்குற அளவுக்கு நமக்கு காமெடி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் நிதிஷ் சகாதேவ் இந்த படத்தை ஒரு மலையாளம் ஃப்ளேவரோட நீட்டாக டைரக்ட் பண்ணி கொண்டு போயிருப்பார். சின்னதாக ஒரு வாட்டர் டேங்க் கூட ஒரு கேரக்டரை காமிச்சு அழகாக கதையை நகர்த்தி கொண்டு போயிருப்பார். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தோணாலும் எண்டில் சொல்கிற அளவுக்கு ஃபிலாசபி டச் ரொம்ப டீப்பாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் தான் பொங்கல் வின்னராக கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் பார்க்குற ஒரு மாதிரி க்ளீன் என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம் இது. யாரையும் குறை சொல்லாமல் தப்பான விஷயம் இல்லாமல் ஒரு காமெடி கலாட்டா தான் இது. இந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் ஃபேவரட் சீன் எதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பட பிரேக் டவுனுக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. Cheers guys, signing off from Cinema Cap Tamil.